பாருங்க, அம்மா இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறாங்க. இந்த பேகை கண்டா அவ்வளோதான், அம்மா பேக் பிச்சிருவான், சத்தியமாக பேக் பிச்சிருவான். பேக் கீழே வை, இங்கே பாருங்க பேக் எடுத்துட்டாங்க அப்படின்ட்டு போக விட மாட்டேங்கிறான். இப்படி இருக்கிறனால தான் அவனை கட்டி வைக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்க எப்படி பேக் அடிக்கிறான் பாருங்க. எதுக்கு போக சொல்கிறீங்க?
நான் என்ன பண்ணேன்? நான்லாம் சொல்லல. அவனே
மா நீ வெளியில் போனீங்கன்னா பின்னாடி வந்து நின்றுவான், என்ன எச்சா பண்ணுவான்.
சரி
ஆ அந்த பேகை பிச்சே ஆகணும், அதுதான் வேலை அவனுக்கு.
ஈஸ்வரா, ஐயோ புடவையும் போச்சு.
ஏய்
அப்புறம் எத்தனை தடவை.
ஏய் கட்டுமா அவனை. அது இதுக்கு தான் இவனை கட்டுறோம் பார்த்துங்க. அட்டம் கண்டுக்குவான் இவன். கிளம்புறாங்க அப்படின்னு கண்டோடனே பேகை பார்த்தோன்னே பேகை பிக்கிறதே இவனுக்கு ஒரு வேலை.
வா. இன்னும் எங்கிட்ட வந்து வந்துச்சுக்கு நீங்க தங்கங்க. ஐயோ என்ன சந்தோஷம் பெருங்க தங்கங்களே, என்ன
சரி போயிட்டு வரேன் சாமி. ம்
ம்
சந்தோஷம் வாயா குட்டிங்க. என்னடி சொல்லலாம் நீங்க திடீர்னு என்னடி தங்கம்
ம் ஏண்டா ஏய் டாட்டா. இவ சமத்து குட்டி, இவ அப்படி கிடையாது.
ஏ அவுத்து விட்டு நீங்களே கூட்டிட்டு போயிருங்க கூட.
ஆ ஆ சரி. ஆ பாய்.
யாரு ஹவுஸ் ஓனர் வேண்டாம்.
ஏ சாமி, ஏமா சரி போயிட்டு வரேன். நான் போகிறேன், கடைக்கு போயிட்டு வரேன்டா, கடைக்கு போயிட்டு வரேன், கடைக்கு தான் போகிறேன்.
ஏன் சார் அழுகுறீங்க?
சித்தி வாங்கிட்டு வரேன் உனக்கு.
சார் சவுண்ட் வரலையே சார். எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
ஆ சரி.
நடிப்பு இதெல்லாம் எத்தனையோ ஆட்டிங்க. ஐயோ என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி ஆட்டிங்க. அவனுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் இழுத்தா வலிக்குங்கிறது. ஆ அங்கே உங்கள் அம்மா அங்கே தான்டா இருக்கிறா. அச்சோ எனக்கு சோறு போச்சு, மூணு நாள் எல்லாம் சோறு தின்னுட்டு இருந்தேன். மசாஜ் போகுது, ஆ மசாஜ் போகுது, எல்லாம் போகுது.
மூணு நாளைக்கு ரொம்ப தடவை சாப்பிட்டு. கால் போடுடா.
ஆ டாடா டாடா டாடா.
டாட்டா டாட்டாமா, போயிட்டு வரேன். பாய்டா சாமி. அது கடிச்சு என்ன பண்ண போகிறேன்?
ஏய் டாடா.
எப்படியாவது வெளியில் வரணும். அந்த வெளியே போய் என் எப்படியாவது வெளியில் என்னை அனுப்பிச்சிடுங்க. என்னங்க நீங்கள் என்னை இப்படி பண்ணுறீங்க? ம்
ம்
பாய். சரிம்மா சரி.
என்ன என்ன என்னடா? ஏய் லோக்கி, என்னம்மா என்னடா என்ன சொல்லு, என்ன என்ன லோக்கி என்ன?